பாவலர் வே பத்மாவதி அவர்களின் பாசமான பாட்டிக்கு அம்மாவ பெத்தவளே ஆசையா வளர்த்தவளே மூணாம் கிளாஸ் படிக்கையிலே முன்னாடியே கட்டி கொடுத்தா மிச்ச கிச்சம் வச்சு புடுவேன்னு மூணு வேளை சோறும் ஊட்டி விட வருவ வெக்கம் விட்டு சொல்லுறேன் வத்த குழம்பு சாப்பிட்டு வருஷக்கணக்காகுது கணக்கு மணத்தக்காளி சாப்பிட்டு மாசக்கணக்கு ஆகுது நல்ல காப்பி குடிச்சே நாலு நாள் ஆகுது உலையில் அரிசி போட கத்துக்கோ ஒத்தாசையா இருக்கோன்னு நீ சொன்னதா ஞாபகம் ஒரு நாள் பசியில உலையில சோறு வைக்க வெந்த சாதம் வேகாத கதை சொல்லவா வெந்து போன சொல்லவா வகையா வந்த கஞ்சிய குடிச்ச விஷயம் சொல்லவா பத்து மணி ரயிலுக்கு ஆறு மணிக்கே நீ வருவ பத்து நிமிஷம் தாமதன்னா பதறி போவ விமானத்துல போறேன் வெளிநாடு போறேன் விடிய விடிய நானும் தான் வேலைக்கும் போறேன் விடிஞ்சி வரும்போது விழுந்ததோ நான் துடிச்சதோ ரத்தம் வழிஞ்சதோ தண்டவாளத்துக்கு மட்டும்தான் தெரியும் அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு அரக்க பறக்க சமைச்சு அக்கா தங்கச்சி சண்டையெல்லாம் சமாளிச்சு என் ஆறடி முடியை சிக்கெடுத்து சீவி அரை ரிப்பன் கட்டி அனுப்பி வச்சேன் ஆறடி முடி இப்ப அரை அடியாச்சு அதை சீவாமை இருப்பதே பேஷனா போச்சு சொர்க்கத்து பாட்டிக்கு சொப்பனத்திலேயே கடுதாசி எழுதுற இந்த பேத்திக்கு இன்னும் ஒரே ஒரு ஆசை பாக்கி முழுகாம இருக்கிறேன் மூணு மாசம் ஆச்சு கத்திரி போட்டு கிழிச்சாலும் கத்தி வலிச்சு பிரசவிச்சாலும் சொன்ன வாக்கு மாறாம முத்து முத்தா என் வயிற்றுல வந்து பொறந்திடு தாயி